கமுகு தாவரத்தின் மற்றொரு பெயர் என்ன? அதன் இலை பெயரை கமெண்ட் பண்ணுங்க. மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் என்றால் அஃது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். தொல்காப்பியம், நன்னூல் போன்றவை நாம் படிப்பதற்காக எழுதப்பட்டவை. ஆயினும் அவை கணினி மொழிக்கும் ஏற்ற நுட்பமான வடிவத்தையும் பெற்றுள்ளன. தமிழ் எண்களை அறிவோம். ஒன்று க, இரண்டு உ, மூன்று ஞ, நான்கு ச, ஐந்து ரு, ஆறு சு, ஏழு ஏ, எட்டு அ, ஒன்பது கு, பத்து க ஜீரோ. மூத்த மொழியான தமிழ் மொ தமிழ் கணினி, இணையம் போன்றவற்றில் பயன்படத்தக்க வகையில் புதுமொழியாகவும் திகழ்கிறது. இத்தகு சிறப்புமிக்க மொழியை கற்பது நமக்கு பெருமையாகும். தமிழ் மொழியின் வளமைக்கும் வளர்ச்சிக்கும் பங்காற்ற வேண்டியது நமது கடமையாகும். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழ் அள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அறிவுமதி. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. இடப்புறம் என்னும் சொல்லின் பிரித்து எழுத கிடைப்பது இடை கூட்டல் புறம். சீரிழமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது சீர்மை கூட்டல் இளமை. சிலப்பதிகாரம் சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கணினி கூட்டல் தமிழ் என்பன என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கணினி தமிழ். தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது டேஸ். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அஃது டேஸ் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். சொற்றொடர்களை சொந்த தொடரில் அமைத்து எழுதுக. தனிச்சிறப்பு நாள்தோறும். குருவினா. தமிழ் ஏன் மூத்த மொழி என்று அழைக்கப்படுகிறது? நீங்கள் அறிந்த தமிழ் காப்பியங்கள் பெயர்களை எழுதுக. சிறுவினா. அஃறிணை, பாகற்காய் ஆகிய.